உசிலம்பட்டி அருகே 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 2021 சட்டமன்ற தேர்தலின் போது 313வது தேர்தல் அறிக்கையாக திமுக அரசு அறிவித்த அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிப்போம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற கோரியும், குறைந்தபட்ச ஊதியமாக ஊழியர்களுக்கு 26,000 மற்றும் உதவியாளர்களுக்கு 21,000 வழங்க கோரியும், காலி பணியிடங்களை நிரப்ப கோரியும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அங்கன்வாடி பணியாளர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட உசிலம்பட்டி அருகே ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் முன்பு உசிலம்பட்டி வட்டார அளவில் பணியாற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு ஊழியர்களும் 2-3 அங்கன்வாடி மையங்களில் பணியாற்றும் சூழல் நிலவி வருவதாகவும், காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப கோரியும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
கோடி கைகள் போராடும், கோடி கைகள் போராடும், தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. வரலாறே உலகில் இல்லை, வரலாறே உலகில் இல்லை. தொழிற்சங்கம் தோற்றதாக, தொழிற்சங்கம் தோற்றதாக வரலாறே உலகில் இல்லை. போராட்டங்கள் இல்லாவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும், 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 தீவிரமாகும். மத்திய அரசு, மாநில அரசு 5 லட்சம் உதவியாளருக்கு 5 லட்சம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர் டிஏ உடன் ஓய்வூதியம் 9,000 வழங்க வேண்டும். ஊதியத்தை சரி செய்ய வேண்டும். ஊதியத்தை சரி செய்ய வேண்டும். 5 வருட பணி முடித்த உதவியாளருக்கு.